ஆதார் கார்டை வந்து அப்டேட் பண்ணுறதுங்கிறது பெரிய ஒரு இம்சையான வேலைன்னு சொல்லணுங்க. ஏன்னா ஆதார் இ சேவை மையத்துக்கோ இல்லை தாலுகா ஆஃபீஸ்க்கோ போயிட்டு ஆதார் அப்டேட் பண்ணணும்னா எப்போதுமே கும்பலாக இருக்கும். டோக்கன் எட்டு மணிக்கு கொடுப்பாங்க, அதை போய் வாங்கணும். பெரிய ஒரு ரிஸ்க்கான வேலை, ஒரு சோம்பேறித்தனமான வேலைன்னு வச்சுக்கோங்க. போய் நிற்கணும், நிறைய கியூவில் நிற்கணும், இந்த மாதிரி இருக்குது. சில விஷயங்கள்லாம் இ சேவை மையத்திலே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த டேட் ஆஃப் பர்த் அப்டேட் பண்ணுறது, அட்ரஸ் அப்டேட் பண்ணுறது, சில அதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இதெல்லாம் மாற்றணும், நம்ம தாலுகா ஆஃபீஸ் தான் போகணும்னு சொல்லுவாங்க. இப்போ புதுசாக வந்து இந்த செயலி வந்து இப்போ யூஸ் பண்ணிருக்கோம்ல ஆதார் ஆப், அதில் வந்து புது அப்டேட் கொடுத்து புது செயலி கொண்டுட்டு வராங்க. அதை வந்து டிசம்பர் மாதத்துலேருந்து வரப்போதான். அப்போ நம்ம வீட்டில இருந்தே ஃபோட்டோ அப்டேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட பேர், டேட் ஆஃப் பர்த் இது மாதிரி எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் வந்துச்சுன்னா சூப்பர் டூப்பருங்க. எல்லாருமே ஈஸியாக ஆதார் ரிலேட்டடான கொரிஸ் வந்து ஈஸியாக முடிச்சுக்கலாம், நம்மளாவே அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ போகிற வேலை மிச்சம், செலவு மிச்சம். ஸோ இது வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இது வந்து மக்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். நான் வந்து டிசம்பர் வரை வெயிட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஃபோட்டோ அப்டேட் பண்ணணும். இந்த ஆப்ஷன் அங்கே அவைலபிளாக இருக்கா இல்லையான்னு தெரியல. ஏன்னா ஃபோட்டோ வந்து நம்ம வீட்டில இருந்து அப்டேட் பண்ணிக்க முடியும்னா அதுவுமே சம ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஃபோட்டோ அப்டேட் பண்ணுங்கிறாங்களே. ஸோ நம்ம அந்த செயலி வந்ததுக்கப்புறம் ஒரு வீடியோ போடுவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலியில் ஆதாரில் ஏதாவது அப்டேட் பண்ணணும்னா வெயிட் பண்ண சொல்லுங்க. இன்னும் ரெண்டே மாதம் ஃபுல்லாக வீட்டில இருந்தே பண்ணிக்கலாம்.